வணக்கம் மக்களே, welcome to ஆளப்போறான் தமிழன். இப்போ நம்ம தளபதியோட ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. சென்சார் இஷ்யூ நாளைக்கு படம் ரிலீஸு. பட்டு படம் ரிலீஸ் ஆகாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. படம் என்றைக்கு ரிலீஸுன்னு தெரியலை. நம்ம தளபதி படம் எப்போ வந்தாலுமே நமக்கு அதுதான் பொங்கல், அதுதான் நமக்கு திருவிழா. அன்னைக்கு தான் திருவிழா. கோர்ட்டில் நீங்கள் என்ன தான் கொண்டு வந்தாலும் என்றைக்கா ஒரு நாள் படம் ரிலீஸ் ஆகிறப்ப எங்களுக்கு அதுதான் திருவிழா, அதுதான் பொங்கல் எப்பயுமே. இதை பற்றி தொடர்ந்து நம்ம சிம்பு நடிகரில் நிறையா பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடிகரில் மட்டும் இல்லை, நிறையா பேர் அரசியல் ரீதியாகவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸும் சப்போர்ட் பண்ணுது, பிஜேபியும் தமிழ்நாட்டில் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் ஒன்றியத்தில் வந்து அவங்க தான் அந்த வேலையை பார்க்குறாங்கங்கிறது நல்லாவே தெரியுது. டிஎம்கேவும் அதே மாதிரி தான். டிஎம்கேவும் அவங்க தான் இந்த வேலையவே நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா தெரியும் நமக்கு. ஸோ நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என்றைக்கு வந்தாலும் படம் என்றைக்கு வந்தாலும் நமக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம பார்க்க போகிறோம். அன்றைக்கி தான் திருவிழா, அன்றைக்கி தான் பொங்கல். டிக்கெட்லாம் நிறையா பேர் புக் பண்ணியிருப்பீங்க. டிக்கெட்லாம் புக் பண்ணி இப்போ எல்லா பேர்த்துக்கும் ரீஃபண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீஃபண்ட் எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. வராவங்களுக்கு இனிமேல் வரும், இனிமேல் தர ஆரம்பிப்பாங்க. நிறைய தேட்டரில் புக்காகி எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகி எல்லோரும் நிறையா பேர் வேறு வேறு ஊருக்கெலாம் போய் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் இப்படி அன்ஃபார்ச்சுனேட்லி படம் நாளைக்கு ரிலீஸ் இல்லை. ரொம்ப கவலையாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, தளபதிக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் ஆடியோ லான்ச்சில் சொல்லிட்டாரு, ஏற்கனவே என் படத்துக்கு பிரச்சனை வரும், நான் இப்போ வேறு ரூட்டில் வேறு போகிறேன், ரொம்ப பிரச்சனை வரும் அப்படின்னு ஏற்கனவே ப்ரொடக்ஷனில் சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவங்களும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எதிர்பார்த்ததே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது வந்தாலும் கடந்து போகத்தே போகிறாரு தளபதி. அவரை எதுக்கு எதுக்கு இன்னும் அவர் வளர்ந்துக்கிட்டே இருப்பாரே தவிர கீழெல்லாம் போக மாட்டார். இன்னும் அவர் வளர்ந்து நம்ம 2026 தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவே ஆவார். அதே நெசம். டிஎம்கேவை ஒழிக்க போகிறாரு, டிஎம்கேவே காலி பண்ண போகிறாரு. இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இதில் வந்து தளபதியோட அம்மா அப்பா வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு சொல்லிட்டு இவரை கூட்டு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து பின்னாடி நின்றுருக்காரு நம்ம தளபதி. ஆனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது, முன்னாடி நிற்கிற அந்த தலைவரோட கண்ணிலே விரலை விட்டு ஆட்ட போகிறாரு, அவரோட சாம்ராஜ்யத்தவே சரிக்க போகிறாரு, ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர போகிறாருன்னு முன்னாடி ரிப்பன் வெட்டுற தலைவருக்கும் தெரியாது, சைடில் நிற்கிற அம்மா அப்பாவுக்கும் தெரியாது, பின்னாடி நிற்கிற நம்ம தளபதிக்கும் தெரியாது. ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுற தளபதி நாளைய தீர்ப்பு படத்தில் நடித்து நாளைக்கு நமக்கான தீர்ப்பு வரும், நம்ம ஒரு நடிகர்லேயே தமிழ்நாட்டிலே பெரிய சூப்பர் ஸ்டார் அளவுக்கு நம்ம வளருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாளைய தீர்ப்பில் நடிச்சுட்டு அது தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்திருப்பார். ஆனால் நம்ம தளபதியோட லாஸ்ட்டு படத்துக்கான தீர்ப்பு நாளைக்கு வருது. அது நாளைக்கு தீர்ப்பு படத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் 3 மாதம் கழித்து தமிழ்நாட்டுக்கான நாளைய தீர்ப்பாகவும் மாறும். ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க, எப்படி தளபதி வந்தோடனே முதலமைச்சர் சீட்டில் உட்காருன்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க தீய சக்தியோட சின்ன தீய சக்தி எப்படிங்க துணை முதலமைச்சர் ஆனார், எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அவருக்கு, எப்படி முதலமைச்சர் ஆனார், அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம தளபதி 1992 இருந்தே நாளைய தீர்ப்பு எப்போ நடித்தாரோ அந்த சம்பளத்தை வச்சு அரிசி வாங்கி தர்றது, நிறையா நன்கொடை செய்கிறது அப்போ இருந்தே ஆரம்பித்து வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் கொள்ளையடிக்கிறதா? கொள்ளையடிக்கிறது அவருக்கு இல்லை. அவர் சொந்தமாக உழைச்சி சொந்தமாக வந்திருக்காரு. யார் காசையும் சுரண்டியோ யார் கையும் காலையும் பிடிச்சோ அந்த மாதிரிலாம் வரல. அவர் சொந்தமாக உழைச்சி சொந்தமாக வந்து மக்களுக்கு பிடிச்சி மக்கள் வந்து அவரை வளர்த்துருக்காங்க. அதனால் அவர் சொந்தமாக வந்திருக்காரு.